Welcome to Amsa 's Kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி சேமியா பாயசம் செஞ்சு பார்க்கலாம் வாங்க. முதல்ல குக்கரில் ஒரு அரை கப் அளவு ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசி எடுக்கக்கூடாதுங்க. கண்ணாடி ஜவ்வரிசி, அதாவது நைலான் ஜவ்வரிசி அப்படின்னு கடையில் கேளுங்க, தருவாங்க. அந்த ஜவ்வரிசியை நம்ம அரை கப் அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போது சேமியாவை வறுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். இங்கே நான் கடையில் வாங்கின ஃபேவரட் சேமியா, அதுதான் நான் உடச்சி போட்டு வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். நைஸான சேமியாவை எடுத்துக்கோங்க, அதுதான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். சேமியா நல்லா வறுபட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இங்கே நான் கால் கிலோ ஜவ்வரிசிக்கு நல்லா ஒரு மூடி அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ வேக வச்ச ஜவ்வரிசியில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் எந்த அளவு ஜாஸ்தி சேர்க்குறீங்களோ அந்த அளவு டேஸ்ட் கொடுக்கும் இந்த ஸ்வீட்டு. தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்மளுடைய சேமியா வெந்திருக்கும், அதை நம்ம பார்த்துடலாம். சேமியா நல்லா அழகாக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அந்த சேமியாவை இந்த ஜவ்வரிசியோடு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு பிடிக்குமோ அந்த அளவு உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. காஞ்சதுக்கப்புறம் இங்கே நான் மூணு ஏலக்காய் ரெண்டு பட்டை சேர்த்துருக்கேன். அது ஒரு ஃப்ளேவருக்கு தாங்க. நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இங்கே நான் பத்து முந்திரி அளவு ஆஃபாக உடச்சி சேர்த்துருக்கேன். பத்து திராட்சை சேர்த்துருக்கேன். திராட்சையும் முந்திரியும் நல்லா ரோஸ்ட் ஆகட்டுங்க. அல்சர் உள்ளவங்க இந்த தேங்காய் பால் ஜவ்வரிசியை அடிக்கடி உடம்புக்கு சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி தேங்காய் பால் ரெண்டுமே நல்லா வயிற்று புண்ணு ஆற்றி கொடுக்கும். அதனால் நீங்கள் நல்லா இதை அடிக்கடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பை அதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் பாயசத்தை ஊற்றி சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்வீட் பிடிச்ச உங்களுடைய ரிலேட்டிவ் அண்ட் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.